Welcome to PYK Yoga and Astrology. நம்ம தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசியை இப்போ பார்ப்போம். நம்ம கூட இன்னைக்கு பிரபல astrologer and yoga master Ramanan sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
வரப்போகிற தமிழ் புத்தாண்டு அப்படியே எல்லா ராசிக்கும் என்ன எதிர்பார்க்கலாம், எப்படி இருக்கும் அப்படின்றது கொஞ்சம்.
எஸ், பண்ணிடலாம். இப்போ வந்து மேஷ ராசிக்கு வந்து 2ஆம் இடத்துல வந்து குரு வரப்போகிறார் மே மாதத்துலேருந்து. 11ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் ஆல்ரெடி இருக்கிறாப்புல. 12ல் வந்து ராகு இருக்கார். அவங்களுக்கு 6ல் வந்து கேது இருக்கிறாப்புல. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு வரக்கூடிய ஃபினான்ஷியல் இதை வந்து இவங்க வந்து ஜாகிரதையாக பார்த்துக்கணும். மெயினாக காஷன் வந்து ரெண்டே ரெண்டு விஷயந்தான். இன்ஃப்ளோ நல்லாயிருக்கும், அவுட்ஃப்ளோவும் நல்லாயிருக்கும். ஸோ இவங்க வந்து ஜாகிரதையாக சேவ் பண்ணி வச்சுக்கணும்,
பணவரவை பாதுகாத்து வச்சுக்கணும்.
பாதுகாத்து வச்சுக்கணும். ஏன்னாக்கா 12ல் வந்து இருக்கிறது வந்து ராகு பகவான். கண்டினியூஸாக சனீஸ்வரர் மட்டும் தனியாக பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. குரு வந்து மாறிடுறார். 9 கூடிய குரு வந்து 2க்கு மாறிடுறார். ஃபினான்ஷியல் இன்ஃப்ளோ வந்துடும், குடும்பத்துலேருந்து இருக்கக்கூடிய சப்போர்ட் வந்துடும். ஆனால் இவங்களோட ஹெல்த் கண்டிஷனும் என்ன எக்ஸ்பெண்டிச்சர் வரப்போகிறதுங்கிறது தெரியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா 12ல் வந்து ராகு பகவான் இருக்காருங்கிறதுனால ஃபாரின் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இவங்களோட மேஜர் பாசிட்டிவ் இது வந்து இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி, தொழில் எக்ஸ்பான்ஷன், ஃபாரின் டூர், நல்ல ஃபேமிலி சுமூகமான சூழ்நிலை, இவங்க வாக்குக்கு ஒரு மரியாதை. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பெரிய சப்போர்ட் சிஸ்டம்ஸ், மூத்தவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம்ஸ்லாம் இவங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ். நெகட்டிவ், இவங்களோட ஹெல்த்தை வந்து இவங்க கன்சிஸ்டண்ட்டாக பார்த்துக்கணும். எதையுமே சின்ன விஷயம்னுட்டு நினச்சி அதை வந்து தள்ளி போடக்கூடாது. இதுதான் இவங்களுக்குரிய மேஜர் இது.
மேஷத்துக்கு வேற என்ன பரிகாரம் இல்லை கோயில் ஸ்தலங்கள்?
மேஷத்துக்கு 2-3 விஷயங்கள். இவங்க வந்து துர்கையை வந்து கண்டினியூஸாக வழிபடணும். அதே மாதிரி சௌரிராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி இவங்க வந்து கண்டிப்பாக ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வரணும். இது 3 இடங்களுக்கும் வந்து எப்போ வாக்குப்படுறதோ போயிட்டு வரட்டும். போகிறது வந்து நல்ல சனிக்கிழமையாக போயிட்டு வந்தாக்க இவங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தி வரும்.
என்ன பாதகதிபதி பார்த்துட்டே இருக்காரு.
பாதக அதிபதி பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால சின்ன சின்ன உடல் இடைஞ்சல்கள் இருக்கும். அதிலிருந்து இவங்களுக்கு நிவர்த்தி வரக்கூடிய ஒரு காலகட்டம் இதுலேருந்து வரும்.
அடுத்து ரிஷப ராசியை பத்தி சொல்லுங்க.
ரிஷப ராசிக்கு வந்து ராசியிலேயே வந்து குரு பகவான் இருக்கார். அவர் வந்து 8, 11 கூடியவர் குரு பகவான். அவர் வந்து ராசியிலேயே இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கார். இவங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல வந்து கேது இருக்கார். இப்போது மே மாதத்துலேருந்து வந்து குரு பகவான் வந்து கண்டினியூஸாக கேதுவை வந்து பார்க்க போகிறார். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை பார்க்க போகிறார். ஸோ இறை வழிபாடு, இவங்களுக்கு புத்திர பிராப்தி, ஏதாவது ஒரு சுப விரயங்கள், இதெல்லாம் இவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு.
என்னென்னலாம் இது வரைக்கும் தடைப்பட்டதோ அந்த இதெல்லாம்.
தடைப்பட்டதோ அதெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு. அதுக்கும் மேலே 7ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார்.
ஸோ இவங்களுக்கு வந்து தடைப்பட்ட காலம் வந்து நிறைய காலமாக இருக்கும். ஒரு 4 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், 5 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து திருமண பாக்கியம் வந்து இவங்களுக்கு இருக்குது. அதுக்கும் மேலே 10ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரரே இருக்கார். ஸோ அந்த சுப கர்மாவை வந்து பண்ணி கொடுக்காம போக மாட்டார். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு திடீர் யோகத்தை கொடுக்கலாம், இல்லை அவயோகத்தை கொடுக்கலாம். இவங்க வந்து ஸ்பெக்குலேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக காசை போடணும். ஓகே, இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். மேஜராக இவங்களுக்கு வந்து இதுதான் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல பீரியட். 9ல் பாதகாதிபதி இருந்து நடத்தின காலத்தை விட 10ல் வந்து சனீஸ்வரர் வரும்பொழுது இவங்களுக்கு வந்து நல்ல காலமாக இருக்கும். மூத்தவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். இவங்க வந்து ஏதாவது மறைமுகமான எதிர்ப்புகள், வயிற்று பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் காட்டி கொடுக்கும். மூத்தவங்க ரெகுலராக மெடிக்கல் செக்கப் பண்ணுறவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி காட்டி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை வந்து ஒழுங்காக யூஸ் பண்ணி அதை வந்து இவங்க இக்னோர் பண்ணக்கூடாது.
இக்னோர் பண்ணக்கூடாது சிம்டம்ஸ்.
காசு சேவ் பண்ணி வச்சுக்கணும். குரு பகவான் வந்திருக்கார், நிறைய காசு வரும். அட் the same time எக்ஸ்பெண்டிச்சரும் இருக்குது. ஸோ அதனால இவங்க காசை வந்து ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். ரொம்ப கோல்டன் பீரியட், எஸ்பெஷலி ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப அற்புதமான காலகட்டம். கலை துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பரான காலகட்டம், நல்லாயிருக்கும்.
இவங்க ஏதாவது பரிகாரம் இல்லை பிரீத்தி இல்லை ஏதாவது செய்யணும் அப்படின்னா?
இவங்களுக்கு வந்து பிரீத்தியை வந்து மெயினாக வந்து இதுக்கு தான் போகணும், ஸ்ரீ காளஹஸ்தி போயிட்டு வரலாம். அதே மாதிரி குரு வழிபாடு இல்லை திருவண்ணாமலையில் கிரிவலம் வியாழக்கிழமையாக பார்த்து கிரிவலம் பண்ணிட்டு வர்றது இவங்களுக்கு ரொம்ப உச்சிதம். தடைப்பட்ட கர்மா நடக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு, அதுவும் திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்களுக்கு ஒன்று விளாங்குளம் அக்ஷயபுரீஸ்வரர் சனீஸ்வரருக்கு கல்யாணமான இடம், அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி முருகனுக்கு கல்யாணமான இடம், அந்த இடத்துக்கும் போயிட்டு வரலாம். இது ரெண்டுமே இவங்களுக்கு வந்து உகந்த இதை ரிசல்ட்டை கொடுக்கும்.
அன்னதானம் பத்தி.
அன்னதானம் பொதுவாகவே இவங்க வந்து சனிக்கிழமை அன்னைக்கு அன்னதானம் பண்ணுறது, இல்லாட்டி திங்கக்கிழமை அன்னைக்கு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப உச்சிதம்.
அடுத்து மிதுன ராசி.
மிதுன ராசிக்கு வந்து ரொம்ப அற்புதமான காலம். 12ல் வந்து குரு பகவான் இருக்கார், 9 கூடையவர் 9லேயே சனீஸ்வரர் இருக்கார், 10ல் வந்து ராகு பகவான் இருக்கார், 4ல் வந்து கேது இருக்கார். சிறு சிறு என்னன்னு சொல்கிறது சுக இழப்பு இருக்கலாம், ஆனால் தொழில் விருத்தி எக்ஸ்பேன்ஷன் வந்து நல்லா ஆகும். இவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ரெக்கக்னிஷன் கிடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மிதுனத்துக்கு.
மிதுனத்துக்கு.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சுப விரயங்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் இருக்குது.
ம்
ஃபாரின் டூர் எங்கேயாவது போகணும் அப்படின்னாக்கா இவங்களுக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஃபாரின்லேயே பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஏதாவது பண்ணணும்னு நினச்சாங்கனாலும் அங்கேருந்து அவங்களுக்கு ஃபாரின் போகிறதுனாக்கா ஃபாரின்லேருந்து காசு வரலாம். இட் நீட் not be இவங்களே போயிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது.
ம்
ஃபாரின்லேருந்து இவங்களுக்கு வந்து காசு வரலாம்.
ம்
அந்த மாதிரியான காலகட்டம். நல்ல இன்ட்யூட்டிவ் இதெல்லாம் கிடைக்கும். இறைவனுடைய அருள் எல்லாமே இவங்க வந்து அனுபவிக்கலாம் பரிபூர்ணமாக.
கிடைக்கும். ஓகே. கடகராசி.
கடகராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிருக்குனாக்கா சின்ன சின்ன ஆப்ஸ்டக்கிள்ஸ் இருக்கும். 7ல் இருந்த சனீஸ்வரரை விட 8ல் இருக்கக்கூடிய சனீஸ்வரரை வந்து இவங்களுக்கு நல்லது. ஸோ இவங்க பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய வரவு சப்போர்ட் சிஸ்டம் வந்து இவங்களுக்கு நல்லா இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன ஆப்ஸ்டக்கிள்ஸ் இருக்கும். இவங்களோட ப்ரோக்ரஸ் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை இவங்க வந்து பிரயத்னப்படுற மாதிரி இருக்கும்.
ம்
9ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஃபாரின் டூர் ட்ராவல் போய் அதிலேருந்து காசு கொண்டு வந்து இவங்க வந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி ஃபாரின்லேயே போய் செட்டில் ஆகிறதுக்குரிய காலகட்டம். ஏன்னா அஷ்டமத்தில் வந்து சனீஸ்வரர் இருக்கார், அதனால் அந்த பாக்கியம் கிடைக்கலாம். 11ல் குரு இருக்கார். 11ல் இருக்கிற குரு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பூன், ஒரு பெரிய பூன். அது வந்து அவங்களுடைய 5ஆம் இடத்தையே 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ஆம் இடத்தை பார்க்கும்போது அதே இடத்த சனீஸ்வரரும் பார்க்குறார். ஸோ இவங்க வந்து வீடு மனை வாகனம் ஏதாவது கட்டணம் வாங்கணும் அந்த மாதிரிலாம் நினச்சிருந்தாங்கனாக்கா இது வந்து ஒரு கோல்டன் பீரியட் இவங்களுக்கு நடக்கிறதுக்கு.
ம்
இவங்களுக்கு சின்ன சின்ன அப்டக்கல்ஸ் நீங்கிறதுக்கு ரெகுலராக அன்னதானம் பண்ணலாம். சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம், இல்லாட்டி திங்கக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம். இவங்க போக வேண்டிய கோயில் வந்து மெயினாக வந்து திருநாகேஸ்வரம்.
ம்
திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்தாங்க. அதே மாதிரி சௌரிராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தி கிடைக்கும்.
நிவர்த்தி கிடைக்கும். ஓகே. சிம்ம ராசி அடுத்தது.
சிம்ம ராசிக்கு சப்தமத்தில் சனி, அஷ்டமத்தில் வந்து ராகு, 2ஆம் இடத்துல வந்து கேது, இவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல வந்து குரு பகவானே.
ம்.
சிம்ம லக்னத்துக்கு வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த அஷ்டமத்து சனி வந்து நல்லதை கொடுக்கும். சாரி, சப்தமத்து சனி வந்து நல்லதை கொடுக்கும். ஏன்னா அது வந்து சுப பார்வை, சனியினுடைய சுப பார்வை வந்து இவங்களுக்கு கிடைக்கிறது. நிறைய இவங்களை வந்து மவுல்டு பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஸோ சனி பகவான் பார்வை இருக்குன்னு பயப்பட எதுவும் இல்லை.
பயப்பட வேண்டிய தேவையில்லை. இவங்க வந்து ஆல்ரெடி அதை வந்து அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ இது இந்த காலகட்டத்தில் இன்னமும் நல்லா இருக்கும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுனால வந்த சின்ன சின்ன ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின்ஸு, ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஹார்மோனி டிஸ்டர்பன்ஸு, இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வை வந்ததுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து அது வந்து சுபமாக மாறும். அதே மாதிரி குடும்பமே வந்து ஒரு இறை வழிபாட்டை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். 10ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது இவங்களுக்கு தொழில் விருத்தி நல்லாயிருக்கும். தொழில் விருத்தி இன் டோட்டோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி இவங்களுக்கு வந்து வீடு மனை வாகனம் வாங்கணும்னு நினச்சாக்கா அது 4ஆம் இடத்த பார்த்துக்கிட்டே இருக்கார் குரு பகவான். அது வந்து அவருக்கு கொடுப்பார். அது நன்றாகவே இருக்கும்.
ஓகே. இப்போ ஒரு கமெண்ட்ஸில் யாரோ கேட்டிருந்தாங்க, 10ல் குரு பதவியை பறிப்பான், அந்த மாதிரிலாம் சிம்மத்துக்கு ஏதாவது நடக்குமா சார் அப்படின்ட்டுன்னு.
அவர் வந்து ஆல்ரெடி அஷ்டமாதிபதி, சரியா?
ம்.
அதை வந்து அவங்க ஆல்ரெடி அந்த அஷ்டமத்தில் இருக்கும் பொழுது அந்த பாதகத்தை இவங்க வந்து அனுபவிச்சிருந்தாங்கன்னா அந்த விஷயத்தை நம்ம வந்து சொல்லலாம். இப்போ வந்து அஷ்டமத்தில் வந்து இருக்கிறது வந்து ராகு பகவான்.
ஸோ அதனால் நம்ம வந்து அதை வந்து சொல்ல முடியாது.
பவுண்ட்
அதுக்கும் மேலே இருக்கிறது வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் நிறைய காலகட்டம் இருப்பார். ஸோ 12ஆம் இடத்துக்குரிய ஒரு சுப விரயத்துக்குரிய ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம்.
ஃபாரின்லேருந்து இன்கம் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நிறைய இருக்குது. அவங்க வந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த வீடு மனை வாகனம் வாங்கிறது இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து அவர் வந்து உதவக்கூடிய ஒரு காலம் இருக்குது. எக்ஸ்பேன்ஷன் தான், குரு வந்து ஒரு எக்ஸ்பேன்ஷன் மோடுக்கு தான் கொண்டு போவார். 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவங்க சின்னதாக பண்ணிகிட்டு இருக்கிற வியாபாரத்தை பெருசாக பண்ணுவாங்க. பதவியை பறிப்பானாக்கா அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு பெரிய விஷயமா இவங்களே பண்ண போகிறாங்க, அவ்வளவுதான். அதை போட்டு பதவியை பறிப்பான்ட்டு நம்ம போய் இது பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது.
நெகட்டிவால எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. கன்னி ராசி இது.
கன்னி ராசிக்கு வந்து கேது பகவான் வந்து ராசிலேயே இருக்கிறார். 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். இவங்க ஏன்டா வேலை பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வேலை பார்க்க விடாத அளவுக்கு ராகு வந்து தூண்டி விட்டுட்டு இருப்பார். அதுக்கு மேலே 6ஆம் இடத்துல சனீஸ்வரர் நல்ல மூல திரிகோண ஸ்தானத்தில் இருக்கார். ஸோ இவங்களுக்கு நிற்கிறதுக்கு நேரம் இல்லாமல் ஓடுவாங்க. 8ல் இருந்த குரு பகவானை விட 9ல் இருக்கிற குரு பகவான் வந்து இவங்களுக்கு நல்லதை பண்ணுவார். இவங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
குரு பார்வை வேற கிடைக்குது.
குரு பார்வையும் கிடைக்கும். 9ல் வேற குரு இருக்கார், மனோதைரியத்தையும் கொடுக்கும்.
ம்.
இத்தனை நாள் வந்து சனீஸ்வரர் மட்டும் அந்த 3ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து குரு சேர்ந்து அந்த இடத்த பார்க்கும் பொழுது இவங்களுக்கு அந்த ஒரு மனோதைரியத்தை கொடுப்பார். எதை எதெல்லாம் இழந்தாங்களோ அதை வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஸ்மூத்தாக போகும்.
ம்.
இவங்க வந்து ரெகுலராக துர்கையை வந்து பிடிச்சிக்கணும், துர்கையை விடாமல் வேண்டிக்கணும்.
ம்.
32 நாமாவளி இருக்க துர்கையோடது அதை ரெகுலராக சொல்லலாம்.
ம்.
கனக துர்கா கோயில் போயிட்டு வரலாம். அதே மாதிரி உச்சிஷ்ட கணபதி, சந்தோஷமாக இருக்கக்கூடிய கணபதி, அதை வச்சுட்டு இவங்க வந்து பூஜை பண்ணலாம். இதெல்லாம் இவங்களுக்கு இருக்க நிவர்த்தி.
ரொம்ப நல்ல இது.
துலா ராசிக்கு வந்து இப்போ வந்து 3 6க்குடைய குரு பகவான் வந்து 8ல் வந்து இருக்கார். ஸோ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 6க்குடையவர் 8ல் இருக்கிறதுனால மறைமுகமான எதிர்ப்புகளை வந்து என்னன்னு காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஆல்ரெடி இவங்களுக்கு வந்து அந்த தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கிறதுனால எந்த வகையான சட்ட சிக்கல்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியமும், அது யாருனால வர்றதுங்கிறத காட்டி கொடுக்கறது குரு அந்த 8ஆம் இடத்துலேருந்து காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமும், 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால இவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் கெயினும், 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால இவங்களுக்கு ஃபாரின்லேருந்து இன்கம் வர்றக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும், அதே மாதிரி அவர் வந்து மகரத்தையும் பார்க்குறார், 4ஆம் இடம் ஆகிடுறது இவங்களுக்கு.
ம்.
ஸோ இவங்க வீடு மனை வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா ஒரு பழைய ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு புது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை ரீமாடலிங் பண்ணுறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. லோன் வந்து இவங்களுக்கு உடனே கிடைக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல வந்து ஆல்ரெடி சனீஸ்வரர் நல்லா இருக்கார்.
சனீஸ்வரர் இருக்கு.
அவர் வந்து என்ன வேணும்னாலும் எனக்கு அதுதான் பேங்க்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துருவார்.
பூர்வ புண்ணியம்.
துலாத்துக்கு ஆல்ரெடி அவர் நல்லவர்.
ம்.
ஸோ குழந்தைகள்கிட்டேருந்து வரக்கூடிய மகிழ்ச்சியும் இவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். பூர்வ புண்ணியம் நல்லா ஓப்பன் அப் ஆகிடும். இவங்களுக்கு வந்து பெருசாக காஷன் அப்படின்னு சொன்னாக்கா இந்த குரு பகவான் 8ல் இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள், அவமானங்கள், அதே மாதிரி ரெக்கக்னிஷன் ரெண்டுமே மிக்சடாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இவங்களுக்கு வந்து குரு வழிபாடு இல்லை சித்தர்கள் வழிபாடு, ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சித்தர்களுடைய சரித்திரமோ ஏதாவது ஒன்று படிச்சுட்டு தூங்குறது இவங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். இது அவங்க பண்ணிக்கிட்டாலே போதும். இல்லை கிரிவலம் பண்ணலாம் திருவண்ணாமலையில்.
திருவண்ணாமலையில் கிரிவலம். ஓகே. அடுத்து விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்கு வந்து செவ்வாயினுடைய வீடு, செவ்வாயினுடைய வீடுகள் ரெண்டுத்தையும் வந்து சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அதுவும் 10ஆம் பார்வையை பார்த்துட்டு இருக்கார். விருச்சிகத்துக்கு 2, 5 கூடையவர் வந்து இப்போ 7ல் இருக்க போகிறார். இவங்களுக்கும் இதே பலன்தான். ரொம்ப நாளாக தடைப்பட்டிருந்த கல்யாணங்கள், திருமணங்கள், 10 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், 15 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் இப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
4ஆம் இடத்துல இருந்து கர்மாதிபதி வந்து நேராக 10ஆம் இடத்த பார்க்க போகிறார். ஸோ இந்த கர்மத்தை வந்து இந்த நல்ல கர்மாவை வந்து பண்ணி கொடுத்துருவார். ஸோ இவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக நல்ல பீரியட். ரொம்ப கஷ்டங்கள் இருந்திருக்கு, நோ டவுட். நிறைய இது பார்த்துருக்காங்க, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் விருச்சிக ராசி. ஆனால் இந்த வருஷம் வந்து இந்த சனீஸ்வரருடைய பார்வை 10ஆம் இடத்தை பார்ப்பதும் ராசியை வந்து குரு பார்ப்பதும் இவங்களுக்கு வந்து நல்லதே கொடுக்கும். 11ஆம் இடத்தை வேற குரு பார்க்குறார். 11ஆம் இடம் 3ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். 3ஆம் இடம்ங்கிறது மனோஸ்தானம், மனோதைரியத்தை கொடுத்துருவார். 11ஆம் இடத்தை பார்க்கும்போது மூத்தவர்கள்ட்டேருந்து வர வேண்டிய சப்போர்ட் சிஸ்டம் எல்லாம் இவங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி லாபஸ்தானம் 11ஆம் இடம்ங்கிறது இத்தனை நாள் கிடைக்காத லாபம் எல்லாம் இப்போ வரும். ஆனால் இவங்க வந்து ஃபினான்ஸை வந்து ஜாகிரதையாக பார்த்து வச்சுக்கணும், சேவ் பண்ணி வச்சுக்கணும். அது எக்ஸ்பெண்டிச்சர் வந்து டமால் டிமில்னு பண்ணாமல் எக்ஸ்பேன்ஷன் மோடுக்கு வந்து நல்லா இருக்குது, 5ல் இருக்கிற ராகு வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணு, ஸ்பெக்குலேட் பண்ணு அப்படின்னு ஆசை தூண்டி விட்டுட்டே இருப்பார். அது பார்த்து ஜாகிரதையாக இவங்க பண்ணணும். இவங்களே ரொம்ப புத்திசாலிகள் எல்லாம் இருக்குது, இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுறது நல்லது. எல்லாம் நல்லாவே இருக்குது.
அடுத்து தனுசு ராசிக்கு.
தனுசு ராசிக்கு வந்து இப்போ வந்து 2ஆம் இடத்தை வந்து குரு பார்க்க போகிறார். 6ஆம் இடத்துல வந்து ராசி அதிபதி போயிருக்கார். 3ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கார். அவர் வந்து 5ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். ராகு தான் வந்து தனுசு ராசினுடைய வேலையை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
ஏன்னா குரு வீட்டில் அவர் இருக்கிறதுனால.
குரு வீட்டில் இருக்கார். அதே மாதிரி குரு பகவானே போய் 6ல் போய் இருக்கார். இவங்க வந்து ஹெல்த்தை காஷியஸாக பார்த்துக்கணும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து மனதையும் புத்திஸ்தானமான 5ஆம் இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கார்.
ம்.
ஸோ இவங்க வந்து மனசு புத்திங்கிற ஏகாகிரத்தை வந்து இவங்க வந்து கொண்டு வரணும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் அது இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஏன்னாக்கா 4ஆம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய ராகு வந்து 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை பார்த்து பார்த்து அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறக்கூடிய மூடு வந்து கொண்டு வந்துட்டே இருப்பார். கேது வந்து சொல்லும், இல்லை எதுக்கு நம்ம வேலை பார்ப்பானே விட்டுறலாம் அப்படின்னுட்டு. ஆனால் அதை விடாது. இப்போ குரு வேற பார்க்க போகிறாரா, அந்த இடத்த இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்குரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ப்ரொஃபஷ்னல் எக்ஸ்பேன்ஷன் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த ஏகாகிரதாவை கொண்டு வர்றது தான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கும்.
ம்.
ஸோ இதுக்கு வந்து இவங்க விஷ்ணு சஹஸ்ரநாமம் இல்லாட்டி லலிதா சஹஸ்ரநாமம் ஏதாவது ஒரு ஸ்லோகம் நல்லா உறக்க சொல்லணும்.
காலையில் சாயங்காலம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கனாக்கா அதற்குரிய வலிமை வந்து ஏகாகிரதா வந்து ஈஸியாக கிடைக்கும்.
எந்த ஸ்லோகமாக இருந்தாலும்,
எந்த ஸ்லோகமாக இருந்தாலும் சரி, முருகருடைய கந்தர் அனுபூதி கூட சொல்லலாம், எது வேணாலும் அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய இதை ஒரு பெரிய நாமாவளியாக அவங்க வந்து சொல்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஆனால் உறக்க சொல்லணும், மனசுக்குள்ளே சொல்லிக்கிறேன் தியானம் மாதிரி சொல்கிறேன்னு சொல்லாமல் உறக்க சொல்லணும். சொல்ல சொல்ல அவங்களுக்குரிய அந்த விஷயங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி குருவினுடைய வழிபாடே இவங்களுக்கு நல்லது.
சித்தர்கள் வழிபாடு.
சித்தர்கள் வழிபாடு, அவங்களுக்கு இஷ்டமான ஒரு குரு யார் இருக்காரோ அவருடைய வழிபாடும் இவங்க வந்து பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உச்சிதம்.
ஓகே, அடுத்து மகர ராசி. இது
மகர ராசிக்கு வந்து ராசியிலேருந்து 2ஆம் இடத்துக்கு வந்து சனீஸ்வரர் போயிருக்கார். ராசியிலேருந்து 2ஆம் இடத்துக்கு போனதே வந்து அவங்களுக்கு வந்து நிவர்த்தி. ஸோ இப்போ வந்து ஃபேமிலி ஹார்மோனி எதெல்லாம் இவங்க லூஸ் பண்ணாங்களோ, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குதூகலமான ஒரு நிலையும், ஃபினான்ஷியல் இன்ஃப்ளோவும், தன்னுடைய ஹெல்த்துக்குரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் குருவனுடைய பார்வையினாலையும் இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம்
9ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அதை குருவும் பார்க்க போகிறதுனால இவங்களுக்கு நிறைய இறை வழிபாடுக்காக வேண்டி க்ஷேத்ராடனம் போவாங்க. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து அந்த விஷயத்தை வந்து வியாபிச்சு கொடுக்கும், நிறைய சப்போர்ட் சிஸ்டம் கிடைக்கும்.
ம்
5ல் வந்து இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து நல்லதே பண்ணுவார், நல்ல விஷயங்களே பண்ணுவார். அவர் 3, 12 கூடியவர்னுட்டு நம்ம வந்து எடுத்துக்க வேண்டாம், நல்ல விஷயங்களே தரணும்.
ஓகே.
இவங்க வீடு மனை வாகனம் வாங்குறதுக்குரிய வாய்ப்பும் இருக்கும். அதுக்கு வேணுங்கிற லோன் சாங்ஷனிங் அது இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அது மேபி ஜூன் ஜூலையில் இவங்களுக்கு கிடைக்கலாம். அப்ளை பண்ணியிருந்தாங்கனாக்கா ஜூன் ஜூலை மாதங்களில் அந்த விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வியாபிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது.
இந்த இந்த வருஷத்தோட மகர ராசிக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷம் ஏழரை சனியும் முடிய போகுது. இந்த கடைசி பார்ட் ஆஃப் ஏழரை சனி வந்து ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காதா?
ஆமாம், நல்லது தான் செய்யும். சனீஸ்வரர் வந்து யாருக்கும் கெடுதல் பண்ணதாக நம்ம வந்து சொல்லவே கூடாது. அவர் வந்து நம்ம எதில் லேக் ஆகிறோமோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி காட்டி கொடுப்பார், அதை நீ பர்ஃபெக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறது தான் அவருடைய வேலையை தவிர அவர் போய் கெட்டது பண்ணுறாருலாம் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம பர்ஃபெக்டாக இல்லை, அதை பர்ஃபெக்ட் பண்ணுறதுக்குரிய ஒரு காலகட்டம், அதை வந்து திரும்பி திரும்பி பண்ண வைப்பார். நம்ம சரியாக பண்ணல, சரி பரவாயில்ல, நான் 2.5 வருஷம் இருக்கேன், நிதானமாக பண்ண, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் பாட்டு உட்காந்து ஃபஸ்ட்டு டைமே ஒழுங்காக பண்ணிட்டோன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது, வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓகே. கும்ப ராசிக்கு
கும்பராசிக்கு வந்து இதுதான் மிளிரக்கூடிய காலம். எனக்கு ராசிலேயே வந்து சனீஸ்வரர் வர ராசிநாதர், அது வந்து ஒரு இருட்டுக்குரிய ஒரு கும் இருட்டான ஒரு இடம்.
ராசிநாதர்.
அங்கே வந்து ராசிநாதர் வரும்பொழுது தான் அது வந்து மிளிரும். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு ப்ரீவியஸ் இயர் போன வருஷத்தில் இருந்த கசப்பான அனுபவங்கள் வந்து கோல்டன் பீரியட்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து என்ன கோல்டன் பீரியட்பாங்க. ஆக்சுவலாக நிஜமாவே இது வந்து இந்த அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷம் முழுக்க சதயத்தை தாண்டவே இல்லை.
ஆமாம்.
அது வந்து ராசி மத்தி, அந்த ராசி மத்தியை தாண்டாதப்போ அந்த ராசிக்குரிய வேணுங்கிற எல்லா விஷயங்களையும் அந்த சனி பகவான் வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணி கொடுத்துருவார்.
ஆ.
ஸோ கும்பத்துக்கு வந்து 2, 11 கூடிய குரு பகவான் 4க்கு போகிறார்.
ஸோ இவங்களுக்கு வந்து சுகஸ்தானத்தில் போய் குரு இருக்க போகிறார். குருவும் ஃப்ரீ ஆயிட்டார். சனீஸ்வரனுடைய பார்வையிலிருந்து அவர் ஃப்ரீ ஆயிட்டார்.
பார்வையிலேருந்து.
அவர் பார்க்கறது 10ஆம் இடத்தை, தொழில் விருத்தி, அதை சனீஸ்வரரும் பார்க்குறாரு.
ம்
அதனால் 100% இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி. அதே மாதிரி இவங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 8ஆம் இடம்ங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம். இத்தனை நாள் இவங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த மறைமுகமான எதிர்ப்பு அது இது எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சப்சைட் ஆகும்.
ம்
என்ன ஏதுங்கிறது கிளியராக தெரியும். இதுதான் விஷயம், இதனால தான் பிரச்சனை அப்படின்னா அது வந்து நிவர்த்தி ஆகும். இவங்களுடைய பார்ட்னர்கிட்டேருந்து இவங்களுக்கு வர வேண்டிய சப்போர்ட் சிஸ்டம்லாம் கம்ப்ளீட்டாக வர ஆரம்பிக்கும். தடைப்பட்டு இருந்த ஒரு மனக்கசப்போடு இருந்த விஷயங்கள்லாம் வந்து நிவர்த்தியாகி நல்லா ஃப்ளோ ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் நல்லாயிருக்கும் கும்பத்துக்கு.
அதான் நீங்கள் போன வீடியோலேயே கூட சொல்லியிருக்கீங்க, அன்னதானம் பண்ணுறது சிறப்பு கும்பத்துக்கு இப்போ ஏழரை சனி நடக்கும்போது.
ஆமாம், பொதுவாகவே இவங்களுக்கு வந்து அன்னதானம் வந்து திங்கக்கிழமையோ சனிக்கிழமையோ பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது பண்ணினாலே போதும்.
ம்
இவங்களுக்கு வந்து இறை வழிபாடு ஜென்ரலாக எந்த சித்தர் இறை வழிபாடு பண்ணாலும் இவங்களுக்கு நல்லது. கல்யாண தடை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து அக்ஷயபுரீஸ்வரர் கோயில் விளாங்குளம் அங்கே போயிட்டு வந்தாக்கா இவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கும். அது வந்து கண்டிப்பாக உண்டு இவங்களுக்கு. இந்த வருஷ காலகட்டத்தில் வந்து ஒன்று சித்திரை மாதத்துலேயே இவங்களுக்கு வந்து வரன் கிடைக்கணும், இல்லை சிம்ம மாதத்தில், அதாவது ஆவணி மாதத்தில் கிடைக்கணும், இல்லாட்டி போனால் கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும், இல்லாட்டி போனால் மாசி மாதத்துலேயே கிடைக்கும்.
ஆ ஆவணி மாதம்
இந்த 4 மாதத்துக்குள்ளே இவங்களுக்கு வரன் கிடைத்து கல்யாணமே ஆகிடும் இந்த வருஷத்தில்.
இந்த வருஷத்தில். அடுத்து மீன ராசி.
மீன ராசிக்கு வந்து ராசியிலேயே வந்து ராகு இருக்கார், 7ஆம் இடத்துல கேது இருக்கார், 12ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கார். அதே மாதிரி ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து ராசிநாதர் குரு பகவான் இருக்கார்.
குரு பகவான்.
இவர் மனசில் என்ன நினைக்கிறாரோ அதை எல்லாத்தையும் மிளிர வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 12ல் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து நல்லா இருக்கார், மூல திரிகோணஸ்தானத்தில் இருக்கார். அதனால் ஒரு சுப விரயம் இவங்க பண்ணுறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்
ராசிலேயே ராகு இருக்கிறதுனால ஃபாரின் இன்கம் சோர்ஸ் இவங்களுக்கு வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது, ஃபாரின் போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. 3ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஏதாவது ஷார்ட் ட்ரிப்பாக போயிட்டு வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது.
ம்
மனோதைரியம் நல்லாவே கிடைக்கும், பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நல்லாவே ஆகும்.
ம்
அதே மாதிரி இவங்களுடைய 9ஆம் இடத்த வந்து குரு பகவான் கண்டினியூஸாக பார்க்க போகிறார், 12 கூடிய சனீஸ்வரரும் பார்க்குறாரு. ஸோ இவங்களுடைய பாக்கியத்தை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க.
ம்
இவங்களுடைய அப்பா வழியிலேருந்து இவங்களுக்கு வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம், இவங்களோட பாக்கியம் எல்லாமே வந்து ஓப்பன் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். இது வந்து அற்புதமான காலம். இதுக்கு இவங்களுக்கு வந்து இறை வழிபாடு வந்து துர்கையை பிடிச்சணும்.
ஓகே.
துர்கையை பிடிச்சுட்டாங்கனாக்கா இவங்க போகிற சேனல் வந்து ஓவர் எக்ஸ்பேண்டடாக இல்லாமல் கரெக்டாக போகிறதுக்குரிய ஒரு இது காலகட்டம் வந்து நல்லாயிருக்கும்.
காலகட்டம். ஓகே, நல்லா எல்லா ராசியை பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. அதான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்ககிட்ட வேறு அடுத்த தகவல் தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நன்றி. Thank you.
Thank you, thank you sir.